ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோனா, ஊருக்கு கிளம்பியாச்சு.
இங்க பாத்தியா?
கூட்டிகிட்டு போகிறக்கு அவங்க அப்பா, எங்கள் அண்ணா, அண்ணி, ஆதிரன் குட்டி எல்லாரும் வராங்களாம்மா. ஃபஸ்ட் டைம் வந்து அவங்க வராங்க இந்த ஊருக்கு. இப்போ வேறு கரெக்டாக மழை வருது ஊருக்கு. இன்னைக்கு எல்லாரும் ஒன்றா கிளம்ப போகிறோம். வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் ஊருக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஏன் ஏன் ஆராதனா குட்டி, காயத்ரியோட ரியாக்ஷன் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் வர ரியாக்ஷன் எப்படி இருக்குதுன்ட்டு. இன்னும் வந்ததே இல்லை.
அப்பா அது அப்படியே காட்டுறேன்.
அப்பாட்ட காட்டு.
அதுதான் பெருசாகும் இது.
பெருசாகுமோ? ஓகே.
ஓகே, இப்போ
சுகாஸ்.
இது செஞ்சதே நான் தான்.
சரி பரவாயில்ல விடு. ஆராதனா சந்தோஷப்படுது. என்னடா ஆராதனா குட்டி, கொண்டு போய் வை, கீழே போட்டுறாத. நீ கையிலே தூக்கிட்டு இருக்க கூடாது.
நம்ம எல்லாம் கொண்டு போய் அப்பா ஆட்டுவோம்.
சரி வை, ஓரமா வை, வை வை வை. வீட்டில் இடம் இல்லாததுனால காரணத்தினால ரோட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன். ஐயோ,
இது என்னது?
ஒரு படி மீன் இது ஆத்தனமா பிடித்த மண்டு அப்படிங்க வந்து. ஆனால் இது புது காரை
நான் உட்கார்ந்ததுக்கு ஏமா, நான் உட்கார்ந்ததுக்கு இங்க உட்காந்துட்டீங்களா நீங்க?
ஆராதனா அப்படியேதான்.
எங்க வீட்டுக்காரர் படுத்துட்டாரு பாருங்க.
இல்லை, இது புது காரை, புதுசாக இருக்கிறனால சுத்தமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது மழை வந்து நேத்தா கழுவி விட்டு இருக்குது.
நீங்கள் வர்றீங்கன்னு கழுவி இருக்குது.
ஆதிரன் குட்டி பாருங்க போய் உட்காந்துட்டு நாய மாட்டாமா.
ஆதிரன் குட்டி
நாயம் ஒண்ணு ஓடி போகுது.
ஓடி போகுது.
ஓடி போகுது.
எப்படி இருக்குது ஊரு சொல்லு, உங்கள் கருத்தை தெரியும்.
சூப்பரா இருக்கு.
ஒரே வார்த்தை சூப்பர். இதுக்காக நான் சொல்ல மாட்டேன். வீட்டின் முன்னாடி காடு, அதைத்தான் நான் சொன்னேன், முன்னாடியே சொல்லிட்டேன்.
நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேங்க. நீ டூ லேட் அப்படிங்கிறீங்களா? இருந்தாலும் எம்பட வாயால ஒரு தடவை சொல்லணும்.
ஆனால் முன்னாடி வந்து ஊர் வேற மாதிரி இருந்துச்சு. இது ஃபுல்லாக கல் ரோடு, இதில் முக்கால்வாசி வீடு சாலை வீடு தான் இருந்துச்சு.
சாலை.
அப்புறம் இப்போல்லாம் எல்லாம் நல்லா தார்ஸ் வீடு கட்டிட்டாங்க, நல்லா ரோடெல்லாம் போட்டாங்க, கொஞ்சம் டெவலப்மெண்ட்.
சூப்பரா பரவாயில்லைங்க. டெவலப்மெண்ட் நல்லா.
அதை பார்த்துட்டு ஸ்லோ மோஷனில் கால் தூக்கி வச்சு
மயில என்னதுமா அது?
அத அத ஐயோ ஐயோ.
எந்நேரம் அதில் கரண்ட் போயிட்டே இருக்குமா?
ஆமாம், 24 மணி நேரம் கரண்ட் போகுது.
ஆ? தொட்டா அவ்வளோதான் முடிஞ்சுது.
ம்.
தொட்டு பார்க்கலான்னு பார்த்தேன்.
அட பாவி, கம்முன்னு இருங்க.
சுருட்டி வீசுறக்கா பிடிச்சின்னா அப்படி பிடிச்சிட்டு உட்காந்துக்க வேண்டியது.
அவ்வளோதான். ஆ?
இதுலெல்லாம் தொட்டு பார்க்கலாம் நான்.
யானை வருதுன்ட்டு கம்முன்னு வை, அது
நம்ம இண்டிகேட்டர் வச்சு அவங்க வந்து பார்த்தேன்.
ஏமாமா
ஆ?
காப்பி ரைட் வந்துரு.
இது எதுக்கு இப்ப மோந்து பார்த்தீங்க அப்பதான் எடுத்துட்டு?
எப்படி மனம் அடிக்குதுன்னு பார்த்தேன்.
பாங்காட்டில் வெரைட்டி வெரைட்டியான குச்சிகள் இருக்குங்க.
என்னடா வந்தாங்க?
இவர் பாரு அதிசய பிறவி வந்து அப்படியே பார்த்துட்டு போயிட்டாரு.
ஆமாம், நான் அவசரமாக மாட்டை கட்டிக்கிறது அப்படின்னு ஊருக்கு போயிட்டாங்க.
இப்போ தான் வந்து கேட்குறாரு என்ன வந்து. நீங்கள் எப்போ வீட்டு விட்டு கிளம்புனீங்களோ அப்போவே வந்துட்டாங்க அவங்க. வீட்டு விட்டு வெளியேறணுன்னு வந்துட்டு.
என் மாடு கிள்ளுக்கு போனேன்.
சரி சரிங்கப்பா.
அப்புறம் மாட்டில் கட்டிக்கிறத தட்டு எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ சரி சரிங்க.
அது எதுவும் பேசணும்.
ஆதிரனுக்கு இந்த ஒரு குருவி இருந்தால் போத மாட்டேங்குதே விளையாடுறது.
அதான்
அங்கே போகக்கூடாது.
ஏன் இப்படி பத்துக்கிற?
நல்லா இருக்குதுங்க.
ஐயோ,
புதுக்காரைங்கனால சுத்தமாக இருக்குது.
பண்ணுவோம்.
எப்போ ஒரு ஒரு 5 ஒரு
8 வருஷம் இருக்குங்க.
இந்த லைட் இன்னும் போடல.
8 வருஷம் வந்து.
ஆமாங்க,
உரைக்காத செப்பல் அப்படி போட்டுன்னு சொல்றேன்ல.
அதெல்லாம் நோம்பி தான் எல்லாம் கடை வெட்டி வர சொன்னு வார்த்தை.
சரி சரிங்க. வந்துடலாங்க அப்புறம்.
அது வரைக்கும் இவங்க அசைய மாட்டாங்களாட்டுக்குன்னு பார்த்துருக்குறாரு.
இல்லை, 2 வருஷமா கடை அப்படியே நிற்கிது.
உரைக்காத செப்பல் பிஞ்சிருங்கல்ல.
இங்கீங்களா?
எல்லாம் அங்கே நிற்கிது.
சரி சரிங்கப்பா.
அங்கெல்லாம் போகல. எல்லாம் ஒட்டுக்க கூப்பிட்டு எல்லாம் பண்டிகைன்னு பார்த்தா ஒன்றுக்கு ஒன்று அசிங்கமாக இருக்குது.
கடிக்கிட்டு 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 கடிக்கிட்டு
ஒருத்தர் வந்தா ஒருத்தர் வர மாட்டாங்க, எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வர முடியும்.
பாப்போடு தான் பண்ணிட்டு இருக்கிறது.
கடிக்கிட்டு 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 கடிக்கிட்டு.
பாப்பா பண்றதானுங்களா? இந்த பாப்பா இருக்காங்களே, இந்த பாப்பா, இந்த பாப்பா நீங்க தான் ஒத்து வர மாட்டேங்கிறீங்களா? ஏங்க
தம்பி வேணா பண்றியா?
அவனுக்கு பிடிச்ச அப்படித்தான் பண்ணுவேன்.
வேணா பண்ண மாட்டேங்குது அது.
ஏன் தம்பி
இங்க ஒரு தாத்தா
வா.
எந்திரிச்சு தாத்தா சொல்லிரு.
சரி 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 சரி.
கூப்பிடக்கூடாது. ஆக்டிங் பாருங்க எப்படி.
ஆதி தாத்தா சொல்லிரு. தாத்தா.
தா டாடா.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் கிளம்பிடுவோம். ஏன் காயத்ரி
ஆமாங்க,
சரி சரி.
வந்தா உட்காந்து
தாத்தா சொன்னாலும்
பில்டப் தான், எல்லாம் ஒரு பில்டப் தான். ஏன் அதில் பில்டப்?
எங்க போற? இன்னும் அங்கெல்லாம் போக கூடாது, இங்கேயே கொஞ்சம் விளையாடு போதும்.
ஆனால் பச்சை தண்ணி மாதிரி தெரியுது காயத்ரி வீடியோ. பயங்கரமாக இருக்குது.
அதனால வளைச்சு வளைச்சு எடுத்துட்டு இருக்கிறீங்களா?
சரி பாய் சொல்லுங்க. பாய். நீ சொல்லிட்டீல, நீ முடிச்சிடணும்.
பாய் பாய் பாய்.
அது அந்த ஒரு குருவி கொண்டே
ஏ
அந்த
இல்லை
விட்டா போகுது
குருவி வச்சு.
இல்லை, வண்டி வந்து உடம்பு செய்வாங்களா? யாரும் போவாங்களா? அதனால தான் போயிட்டு போச்சு. அங்கே இடம் கிடக்குது. இல்லை அங்கே கிடக்குது, போகாதான்.
அப்படின்ட்டு. ஆ சரி, Good good good.
போதும் போதுங்க.
அதான் ஊருக்கு போகிற ஊருக்கு போகிற இந்த நாய் தான் பேசுது.
வந்தாச்சு.
வண்டி வண்டி ஆக்கட்டு வண்டி.
வண்டி எடுத்துக்குங்க. அங்கேயே நின்றுட்டுங்க வந்தவங்களுக்கு தான்.
அது என்ன சாமி தண்ணி அங்க ஊத்துனது? சரி சரி. கார் வந்து
யார் வராங்க?
வந்துச்சே.
தண்ணியா? சரி சரி.
போய் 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 போய்.
மோசத்துல மோசம். எந்திரிக்க சொல்லுதுவாரு. வா வா காரு. ஏ இந்தல வா லூசு. மாமா மாமான்ட்டு அப்புறம் நீ போற காருக்குள்ள. ஏய் அட ஏன்டா கார்கிட்டே போயிட்டு இருக்கிற?
ஓ
டயர் கிட்ட கொண்டு போய் காலை வைக்காதீங்க, அசால்ட்டா இருக்காதீங்க தயவு செஞ்சு.
யாருக்குமே தெரியாது.
இந்தல வா.
என்னம்மா நீ அந்த டப்பா விடவே மாட்டேன். எனக்கு ஆதிரன் நான் இங்க வந்து.
ஓ.